வேர்க்கடலை வறுத்தடலாம். இந்த வேர்க்கடலை வறுத்துட்டு முருங்கைக்கீரை செய்ய போகிறோம், அதுக்கு போட போகிறோம். நல்லா வறுத்தடலாம். வறுத்துட்டு தோல் நீக்கிட்டு முருங்கைக்கீரைக்கு போட்டுடலாம். ஓகேங்களா? வேர்க்கடலை மிளகாய் வறுத்தாச்சு. இந்த மிளகாய் எடுத்துகிட்டு வேர்க்கடலை தோலை எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிடலாம். அரைச்சிட்டு முருங்கைக்கீரைக்கு போடலாம். அப்புறம் முருங்கைக்கீரை வந்து ஒரு பத்து கட்டு அளவு, சின்ன சின்ன கட்டு தாங்க பெங்களூர் விற்கிறதெல்லாம் பத்து சின்ன சின்ன கட்டு தான். இப்போ பெரிய ஊரில் மாதிரி பெரிய கட்டு இல்லை. நல்லா க்ளீனாக உருவிட்டு கழுவி வச்சுருக்கோம். கொத்தமல்லி, இடித்த பூண்டு, உப்பு, கருவேப்பிலை, கடுகு கடுகு கலப்பு தாளிக்கிறதுக்கு வெங்காயம், வேர்க்கடலை, மிளகாய், எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் வேக வச்சு அந்த தண்ணி எடுத்துகிட்டு கூட செய்யலாம். இல்லை அப்படியே வந்து இப்போ நான் செய்கிறது போல் வேக வைக்காமலே அப்படியே போட்டு டேரெக்டாகவும் செய்யலாம். வேக வச்சு நம்ம செய்யும்போது நம்ம தண்ணி வந்து கீழே ஊற்ற மாட்டோம். தண்ணி கம்மியாக வச்சு வேக வைப்போம். அந்த தண்ணி ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் வரும். அந்த தண்ணி வந்து உப்பு போட்டு தான் நம்ம வேக வைப்போம். அப்படிங்கும்போது நம்ம முருங்கைக்கீரை சத்தெல்லாம் அதில் இருக்கும், க்ளீனாக குடிச்சிக்குவோம். இப்போ வந்து அப்படியே செய்ய போகிறோம். ஓகேங்களா? நம்ம முருங்கைக்கீரை செய்யலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம், கடுகு போட்டுடலாம், நல்லா பொரியட்டும். பூண்டு போட்டுடலாம். பூண்டு போட்டு நல்லா கலக்கிங்க. அடுத்து வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். தேவையான அளவு உப்பு இப்போயே போட்டுடலாங்க. வெங்காயம் சீக்கிரம் ஃப்ரை ஆகும், உப்பு போட்டுடலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த முருங்கைக்கீரையை வந்து வேக வச்சுட்டு வடிகட்டி செய்யலாம். நான் செய்கிற போல் வடிகட்டாமல் அப்படியே கூட செய்யலாம். ஓகேங்களா? இந்த முருங்கைக்கீரையில் பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அத்தனை முருங்கைக்கீரையில் நிறைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு சத்தான ஒரு கீரை இது. அடிக்கடி இது நீங்கள் வந்து ஒரு கூட்டாவோ பொரியலாவோ துவையலாவோ சாம்பாராவோ அப்படி சாப்பிட்டே இருக்கும்போது உங்கள் உடம்புக்கு ரொம்ப சத்து கொடுக்கும். அதனால் முருங்கைக்கீரை வந்து கால்சியம் சத்துனால ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? எலும்புகளுக்கு நல்லது, எலும்பை பலப்படுத்தும், நரம்புகளை பலப்படுத்தும், உடம்பே ஆரோக்கியமாக்கும், நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது. அப்படி பல நன்மைகள் இருக்குது இந்த முருங்கைக்கீரையில். அதனால் அடிக்கடி முருங்கைக்கீரையை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? குழந்தையிலேருந்து பெரிய வரைக்கும் எல்லாமே பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம். அடுத்து கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடலாங்க. போட்டு நல்லா கலக்கிங்க. அப்புறம் முருங்கைக்கீரையை போட்டுடலாம் இப்போ. ஓகேங்களா? அப்படி நல்லா ஃப்ரை பண்ணிங்க. கொஞ்சம் தண்ணியை ஊற்ற வேண்டியது இருக்கும். இது வெந்தால் இன்னும் கம்மியாக தெரியும் பார்க்குறதுக்கு. இப்போ வந்து வானல் ஃபுல்லாக இருக்குது. வெந்ததுக்கப்புறம் ரொம்ப கம்மியாகிடும்.
இதே தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட் நல்லா ஃப்ரை ஃப்ரை ஆடும் கொஞ்சம். அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்க்கலாம். ஓகேங்களா? தண்ணி ஊற்றலாம் தான் இருந்துங்க, ஆனால் தண்ணி ஊற்றலை. ஏன்னு கேட்டால் இதில் உள்ள ஈரப்பதமே நம்ம வேகிறதுக்கு அது கரெக்டாக வந்துடும். ஆனால் தண்ணி ஊற்ற தேவையில்லைங்க. தண்ணி ஊற்றாமல் பியூராக அப்படியே கரெக்டாக செஞ்சிடலாம். ஓகேங்களா? தண்ணி ஊற்றுனால கொஞ்சம் சீக்கிரமாக ஃப்ரை நல்லா ஆகிடும். அதனால் இதில் இதில் உள்ள இரு தண்ணி வந்து போதுமாக இருக்கும். தண்ணியே ஊற்றாதீங்க, கரெக்டாக வந்துடும். நம்ம கழுவுறோம் இல்லைங்களா, அந்த கழுவும் போது தண்ணி வடிகட்டணும். இருந்தாலும் லைட்டாக ஒரு தண்ணி இருக்கும் அதில். அந்த தண்ணி வந்து அப்படியே ஃப்ரை பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை பண்ண தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சுன்னா போதுங்க, கரெக்டாக சூப்பராக ஆகிடும். கீரை டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இந்த இதில் உள்ள தண்ணி பூரா ட்ரை ஆகிட்டோம். ஆயிடுச்சுன்னா அப்படியே ஜாஸ்தி நேரம்லாம் இல்லைங்க, ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஃப்ரை பண்ணால் போதுமாக இருக்கும். க்ளீனாக வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் உப்பு உப்பு கரெக்டாக செக் பண்ணிட்டு வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருக்கோம். வேர்க்கடலை மிளகாய் வந்து வறுத்துட்டு குறை குறைப்பாக நைஸாக அரைக்காதீங்க, நல்லா குறை குறைப்பாக அரைச்சிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக வந்து இறக்க போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி இதை போட்டு அப்படியே இறக்கலாம். ஓகேங்களா? முருங்கை நல்லா க்ளீன் பண்ணிங்க. தண்ணியே ஊற்றலைங்க, தண்ணி ஊற்றாமல் க்ளீனாக இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் தண்ணி ட்ரை ஆச்சுன்னா சூப்பராக வந்துடும், அருமையாக வெந்திருக்கு. உப்பு வந்து பார்த்துங்க, உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து காரம் பார்க்க முடியாது, காரம் வந்து சேர்க்கலை. ஓகேங்களா? பாருங்க, சூப்பராக வெந்திருக்கு, அருமையாக வெந்திருக்கு. நல்லா கமம்னு வாசனையாக இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது. நீங்கள் இப்படியே சாப்பிடும்போது ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும். இதையே வந்து நம்ம வேர்க்கடலை போட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டுமே டேஸ்ட் நல்லா, எதுவுமே குறையாக இருக்காது, அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோதாங்க, உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம அப்படியே உப்பு பார்த்துடலாம். உப்பு கரெக்டாக இருக்குது. வேர்க்கடலை சேர்த்துடலாம். வாங்க, வேர்க்கடலை நல்லா க்ளீனாக குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருக்கோம். ஒரு பாதி போடலாம், பாதி போட்டு கலப்போம். பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? வேர்க்கடலை போட்டாச்சு. போட்டு ஒரு லைட்டாக சாப்பிட்டு பார்த்துட்டு கலந்துட்டு ஓகேன்னா வேர்க்கடலை போட்டாலும் மணமாக சூப்பராக அருமையாக இருக்குங்க. கம கமன்னு சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நல்லா கலந்துக்கலாம். இவ்வளோதாங்க. அப்படியே ஒரு போல் மாற்றிட்டு சூப்பராக சாப்பிட்டு பார்த்துடலாம். ஓகேங்களா? டேஸ்ட் எப்படி தெரில, பார்த்துடலாம்.
முருங்கைக்கீரை பிரட்டல் சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக செய்திருக்கோம். ஓகேங்களா? செம்ம டேஸ்ட்டில் கீரையும் இன்றைக்கி அருமையான கீரை, சூப்பராக கீரை கிடச்சிது. நல்லா க்ளீனாக உருவிட்டு அருமையாக செய்திருக்கோம். பூண்டு இடித்து போட்டு அது வந்து வேர்க்கடலாம் வறுத்துட்டு அதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு போட்டு சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா கம கம கமன்னு சாப்பிட்ருக்கேன். முருங்கை இருந்தால் நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சே வேறு லெவலுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து, உடம்புக்கு தேவையான சத்துக்கள் நிறைய இருக்குது. எலும்பை பலப்படுத்தக்கூடியது, முட்டி தேய்மானம், கால் தேய்மானம், தேய்மானம், நரம்புகளுக்கு, உடம்புக்கு நோய் எதிர்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம் அதில். ஓகேங்களா? குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அத்தனை பேருமே வந்து இதை கர்ப்பிணி பெண்கள்லேருந்து அத்தனை பேர் நிறைய பேர் எல்லாமே எல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்கலாங்க. கீரை பொரியல் கூட்டு அப்படி பல போட்டு சூப்பராக செய்யும்போது அருமையான பெனிஃபிட்ஸ். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விதம் வந்துக்கிறேன். ஓகே, பாய் பாய். அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? நீங்களும் முருங்கை இருந்தால் இதே போல் செஞ்சு சாப்பிடுறது கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள்.